கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வளையம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜா. தொழிலாளியான இவருக்கு பெங்களூரைச் சேர்ந்த நந்தினி என்பவருக்கும் கடந்த 12 வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் ஆகியிருக்கு. கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு ராஜா தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. தனிமையில் வசித்து வந்த நந்தினி கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி சாலமோன் என்பவரை காதலித்து திருமணம் செய்திருக்காரு. இது சாலமோன் தாய் கிறிஸ்தோப் மேரிக்கு பிடிக்காததால் அடிக்கடி மாமியார் மருமகளுக்கு தகராறு ஏற்பட்டு கொண்டிருந்திருக்கு. இந்த நிலையில் கடந்த 29ஆம் தேதி மாமியார் கிறிஸ்தோப் மேரி குடும்ப பிரச்சனை ஏற்படுவதை தடுக்க கோவிலில் மாந்திரிகம் செய்வதாக கூறி நந்தினியை அழைத்துச் சென்று கழுத்தை அரித்து கொலையும் செஞ்சிருக்காரு. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கிறிஸ்தோப் மேரி மற்றும் அவருடைய தோழி எமிலி ஆகிய 2 பேரை கைது செஞ்சிருக்காங்க. இதனையடுத்து கிறிஸ்தோப் மேரி போலீசில் அளித்த பரபரப்பு வாக்குமூலத்தில், நானும் என்னுடைய மகனும் ஊரில் நல்ல வசதியோடும் மரியாதையோடும் வாழ்ந்து வந்தோம். ஆனால் என்னுடைய மகனை இரண்டாவது திருமணம் செய்து எங்கள் குடும்பத்தை சீர்குலைத்த நந்தினியை கொலை செய்து விட வேண்டும் என்று திட்டம் தீட்டினேன். பிறகு எனது மகனுக்கு வேறு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்கலாம் என்று நினைத்தேன். பல மாதமாக நந்தினி கொலை செய்வதற்காக காத்திருந்தேன். இது குறித்து எனது தோழி எமிலியிடம் சொன்னேன். அவள் உனது மருமகள் நந்தினியிடம் நைசாக பேசி மாந்திரிகம் செய்ய வேண்டும் என்று கூறி அழைத்துச் சென்று அங்கு வைத்து கொலை செய்து விடலாம் என்று கூறினேன். அதன்படி அதிகாலையில் நந்தினியை அழைத்து கொண்டு நானும் என்னுடைய தோழியும் சங்கராபுரம் அருகே உள்ள சோளம்பட்டு மணிமுகத்தாரின் கரையோரம் சென்றோம். அங்கே பூஜை செய்யும் போது கண்ணை மூடிக்கொள் என்று கூறி நந்தினியின் கையில் ஒரு எலுமிச்சை பழத்தை கொடுத்தேன். அந்த சமயத்தில் பின்பக்கமாக மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து நந்தினி தலையை பிடித்து இழுத்து அவருடைய கழுத்தை அறுத்து துண்டித்தேன். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உடலை தனியாகவும் தலையை தனியாகவும் ஆற்றங்கரையில் புதைத்துவிட்டு எதுவும் நடக்காதது போல வீட்டிற்கு சென்று விட்டோம். எனது மகன் போலீசில் புகார் கொடுத்ததால் சிக்கிக் கொண்டோம் எனவும் கூறியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.